இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா SmartSlider அப்படிங்கிறத பண்ண போகிறோம். ஸோ ஸ்மார்ட் ஸ்லைடருக்கு வந்து இதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், SmartSlider dashboard. இந்த SmartSlider dashboard நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நியூ ப்ராஜெக்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே பண்ணதெல்லாம் இருக்கும். இந்த SmartSlider தான் அங்கே வந்திருக்கிறது. சரியா? இதில் வந்து டேஷ்போர்டுங்கிறது இதில் எல்லாத்தையுமே காமிக்கிறது. இது ப்ராஜெக்ட் வைஸாக வரும், ஒன்றுமே ஸ்லைடர் ப்ராஜெக்ட் வைஸாக வரும். அதுக்கப்புறம் இது ப்ரோ அப்படின்னு போட்டோம்னா காசு கட்டி பண்ணக்கூடியது. ஸோ அவங்க வந்து ஃப்ரீயாக ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் ஓரளவுக்கு இருக்கும். அந்த ஆப்ஷன் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது ஒரு பிளக்கின் மூலமாக இருக்கக்கூடியது ஸ்மார்ட் ஸ்லைடருங்கிறது. அது எங்கே இருக்கும்னா நம்ம இங்கே பிளக்கின்ஸில் வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம். அந்த பிளக்கின் சம்மந்தப்பட்டதை அப்புறம் பார்ப்போம். ஸோ ஸ்மார்ட் ஸ்லைடரில் ஏற்கனவே இருக்கிறத வந்து நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய எடிட் பண்ணணும் அப்படின்னா எடிட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கிளிக் பண்ண உடனேவும் இந்த ஃபுல் வித் ஹோம் அப்படிங்கிறதுக்குள்ளே வந்து ப்ராஜெக்டில் வந்து அஞ்சு இமேஜ் வந்து இருக்குது. எத்தனை இமேஜ் இருக்குது? அஞ்சு இமேஜ் வந்து இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அந்த அஞ்சு இமேஜுக்கும் இங்கே வந்து கீழே வந்து சைஸ் கொடுத்துருப்போம், அதுக்கு டைட்டில் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஏரியா லேபிள் வந்து ஸ்லைடர் கொடுத்துருப்போம். ஓகேவா? அப்புறம் இதில் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா சைஸ் இருக்கும். இங்கே இது ஜென்ரலாக அதுக்கு ஒரு சைஸ், என்ன சைஸ் வேணுமோ சைஸ். இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மாற்ற வேண்டியதில்லை, ஏன்னா இதெல்லாம் ஃபுல் வித்து ஸ்க்ரீன் வரக்கூடியது. அதனால் சைஸ்லாம் தேவைன்னா மாற்றிக்கலாம். இது வந்து லிமிட்டட் ஸ்லைடர் வித்து ஆனு. இது டெஸ்க்டாப்புக்கு தனியாக வச்சுக்கலாம், டேப்லெட்டுக்கு தனியாக வச்சுக்கலாம், மொபைல் தனியாக வச்சுக்கலாம். ஓகேவா? அப்புறம் பிரேக் பாயிண்ட் வைக்கணும் வச்சுக்கலாம். ஸோ இப்படி டிஃபால்ட்டாக இருக்கிறது எதையுமே நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஏரோ இருக்குது இல்லையா, இந்த ஏரோஸ் எனக்கு வேண்டாம், இந்த ஏரோ வேணும்னா நம்ம இந்த ஏரோவை கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ ஏரோ வந்து இந்த மாதிரி பாக்ஸாக வராமல் கோடு மாதிரி வரும். ஓகேவா? இதை கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுறோம்னா நம்ம மாற்றிட்டோம்னா இங்கே சேவ் கொடுக்கணும். அப்படி சேவ் கொடுத்தா தான் இது வந்து சேவ் ஆகும். இப்படி இதில் வந்து மார்ஜின், பேடிங்கு, டேக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் இருக்கும். ஒவ்வொன்றும் வந்து நம்ம இந்த ஸ்லைடரை மாற்றுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். டெக்ஸ்ட் பார் வேணும்னா டெக்ஸ்ட் பார் நம்ம வச்சுக்கலாம். அதில் டெக்ஸ்ட் பார் எப்படி வேணும், இப்போ வந்து மேலே வர மாதிரி இருக்குது, நம்ம கீழே வேணும்னா இந்த ஸ்லைடரில் வரும்போது இப்போ டெக்ஸ்ட் பார் மேலே வரும். அதே டெக்ஸ்ட் பார் வந்து இமேஜ் மேலே வேண்டாம், இமேஜுக்கு பாட்டில் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணணும். சரியா? ஸோ அந்த மாதிரி டெக்ஸ்ட் பார் வேணால் வச்சுக்கலாம். தம்ப்நெயில் வேணால் தம்ப்நெயில் வச்சுக்கலாம். தம்ப்நெயில் அங்கே வராது. அந்த தம்ப்நெயில் வேணால் வச்சோம்னா நம்ம என்ன அப்படின்னா இமேஜுக்குள்ளே தம்ப்நெயில் வரும். எங்கேன்னா இந்த மாதிரி இமேஜ் இருக்குன்னா இங்கே ஸ்லைடரில் இங்கே தம்ப்நெயில் வரும். இதுக்கு வந்து ஹோம் பேஜில் நம்ம இந்த ஸ்லைடர் போட்டிருப்போம். அப்போ ஸ்லைடர் வந்து ஹோம் பேஜில் போட்டிருக்கும்போது இப்படி போடக்கூடிய இமேஜில் தம்ப்நெயில் வந்து இங்கே வந்து இப்படி இப்படின்னு வரும். சரியா? அப்போ தம்ப்நெயில் வைக்கிறா தம்ப்நெயில் வச்சுக்கலாம். ஸோ தம்ப்நெயில் இப்போதைக்கு நமக்கு வேணாம்னு சொன்னால் தம்ப்நெயில் வைக்கல. ஷேடோ வேணால் கலர் ஷேடோ அதே இப்போ இருக்குன்னு வச்சுக்குவேன். இப்போ இந்த இருக்குதுன்னா நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து சேவ் கொடுக்குறேன். இப்படி சேவ் கொடுத்தேன்னா இங்கே போய் நம்ம பார்க்கும்போது இது இப்படி சும்மா இருக்கு இல்லையா, சும்மா இருக்குது வந்து இப்படி ஸ்லைடர் பார்த்தோம்னா மேலே நிற்கிற மாதிரி தெரியும்.
ஸோ இந்த ஷேடோ வேணால் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போது இதே இதில் வந்து ஷேடோ ரெண்டு மூணு ஷேடோ இருக்குது. இந்த ஷேடோவில் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எது நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இது ஓரளவுக்கு இந்த ஸ்லைடருக்கு நல்லாயிருக்கும்னு தோணுது அப்படின்னா நம்ம இதை செலக்ட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துட்டு இங்கே போய் கொடுத்தோம்னா இது ஷேடோவாக மாறி நிற்கும். அப்போ ஸ்லைடர் ஓடும்போது பார்க்குறதுக்கு லுக் அண்ட் ஃபீல் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு மேலே நிற்கணும் போகிற மாதிரி அப்படி ஃபீல் இருக்கும். ஸோ இது ஷேடோ மாற்றுறதுக்கு இதெல்லாம் வெளிப்புறத்தில் பண்ணக்கூடிய வேலை. அடுத்து அனிமேஷன்ஸ். அனிமேஷன் எப்படி வேணும், ஆட்டோ ப்ளே வேணுமா? அனிமேஷன்ஸுங்கிறது எவ்வளோ ஸ்பீடில் அனிமேஷன் நகர்ந்து போகுது இல்லையா, அந்த இது வந்து எப்படி ஸ்பீடாக போகணும் அப்படிங்கிறது அந்த அனிமேஷன். ஆட்டோ ப்ளே அப்படிங்கிறது எடுத்த உடனே ஆன் ஆகணுமா? இப்போ வந்து எடுத்தோடனே ஆன் ஆகாது, சும்மா நிற்கும். இதே நம்ம ஆட்டோ ப்ளேன்னு போட்டோம்னா அந்த ஸ்லைடர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டே இருக்கும். இப்போ சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து இதை கிளிக் பண்ணணும்னு தோணாதுங்கிறதுனால ஆட்டோ ப்ளே போட்டு வைக்கிறது தான் எப்பவுமே பெஸ்ட்டு. ஏன்னா ஆட்டோ ப்ளே போட்டு வச்சிட்டோம்னா அது என்ன பண்ணும், அப்படியே அந்த டியூரேஷனில் மெதுவாக மூவ் ஆகிட்டு இருக்கும். மூவ் ஆகிட்டு இருக்கும்போது கஸ்டமருக்கு ஒரு கிளிக் ஆகும், இங்கே ஒரு ஸ்லைடர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதுக்கு தான் ஆட்டோ ப்ளே வைக்கிறது. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல வச்சிங்கன்னா ஆட்டோ ப்ளே ஆகாது. ஏன்னா இந்த மவுஸ் வைக்கும்போது அதுக்கு போகாது. இது எடுத்தால் தான் ஆட்டோ ப்ளே வந்து போகும். ஏன்னா அப்போ தான் அடுத்த ஸ்டெப்புக்கு ஓடுறதுக்கான வேலையை செய்யும். நம்ம இது மேலே வச்சாலும் போகாது. இப்படி வந்து அது கோடிங் வந்து இருக்கும் ஸ்லைடரில். இது ஆட்டோ ப்ளே. அடுத்து வந்து இது ஆப்டிமைஸ். இந்த ஆட்டோ ப்ளேயில் நம்ம எப்படி வைக்கணுங்கிறத இதை வந்து என்ன பண்ணிக்கிறோம். இங்கே என்ன படிச்சுக்கிறாங்க, ஸ்டாப் ஆன் கிளிக்கு, கிளிக் ஆகும்போது ஸ்டாப் ஆகிக்க, ஸ்டாப் ஆன் மீடியாவா மவுஸா, மீடியா கண்ணில் சரியாக தெரிய மாட்டேங்குது, அப்போ வந்து நிற்கும் அப்படிங்கிறோம். ஸ்டாப் ஆன் மவுஸு, மவுஸ் போகும்போது ஸ்டாப் ஆகிக்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இப்போ ஆஃப் இருக்குது. நம்ம ஆன் வச்சோம்னு வச்சுக்கோவேன், ஆட்டோமேட்டிக்காக என்டராக லீ லீவா, அதாவது உள்ளே போகும்போது ஸ்டாப் ஆகணுமா, மவுஸ் விட்டு வெளியே வரும்போது ஸ்டாப் ஆகணுமா அப்படிங்கிறது. ஸோ இப்படி நம்ம வந்து ஒன்று செட் பண்ண முடியும், இது வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இது வந்து ஆப்டிமைஸ். ஆப்டிமைஸ் அப்படிங்கிறது இந்த இது வந்து லோட் ஆகும்போது வேணுமா, இன்ஸ்டண்ட்டாக லோட் ஆகணும் உள்ளே வரும்போதே அப்படிங்கிறோம். சரியா? எப்போ பார்க்கும்போது எனக்கு வந்து ப்ளே ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லி இப்படி ஒவ்வொன்றையும் வந்து ரீசைஸு, ரீசைஸ் தம்ப்நெயிலு இதெல்லாமே வரும். அப்புறம் ஸ்லைட்ஸு, ஸ்லைட்ஸ் வந்து எத்தனை வேணும், ஃபில்லாக வேணுமா, எப்படி வேணும், ஸ்லைட்ஸ் பேக்ரவுண்ட் இமேஜ் ஃபில், அந்த இமேஜ் ஸ்லைடு பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து ஃபுல்லாக ஃபில்லாக இருக்கணும் அப்படிங்கிறோம். அப்புறம் டெவலப்பர், டெவலப்பரில் போய் பார்க்கும்போது இதை எப்படி யூஸ் பண்ணலாம், அதாவது டெவலப்பர்னால் அந்த இது மூவ் ஆகுதுல ஸ்லைடரு, அதுக்கான concept, clear before, clear after, break, cursor அப்படிங்கும்போது அந்த கர்சோல் வந்து மூவ்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அது சம்மந்தப்பட்டது டெவலப்பருக்கு தான் அவங்க நல்லா வந்து புரியும் அதுக்கான செட்டிங்ஸ். இப்போ இது எதுவுமே புரியாத பரவாயில்ல, ஆல்ரெடி டிஃபால்ட் செட் பண்ணி வச்சாச்சு அப்படின்னா இது எடிட் பண்ணுறது எப்படி அப்படிங்கும்போது இதை கிளிக் பண்ணிக்கணும். இந்த இதில் வச்சோம்னா எடிட்னு வரும். ஸோ இப்போதைக்கு நான் எடிட் பண்ணுறது மட்டும் தான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே இருக்கிறத புதுசாக ஆட் பண்ணுறதை நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இருந்தாலும் இப்போ எடிட் பண்ணுறதை பார்த்துடலாம். இப்போ எடிட்டுங்கிறத இதை கிளிக் பண்ணோம்னா இது வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது அதில் வந்து இமேஜஸ் ஆட் பண்ணுறது, ஃபாண்ட் ஆட் பண்ணுறது, ஃபாண்ட் கலர் ஆட் பண்ணுறது, சரியா? அதுக்கு பேடிங் வைக்கிறது, மார்ஜின் வைக்கிறது, இதெல்லாம் செட் பண்ணி சேவ் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்லைடர் வந்து இந்த மாதிரி வரும். இப்போ எப்படின்னா இந்த இமேஜ் வந்து எப்படி மாற்றுறது, இந்த டெக்ஸ்ட் எப்படி மாற்றுறது, டெக்ஸ்ட்டுக்கு ஷேடோ இருக்கு இல்லையா, இது எப்படி மாற்றுறதுங்கிறத நம்ம வந்து இப்போ எடிட்டில் வந்து பார்க்க போகிறோம். அந்த எடிட்டில் பார்க்கும்போது புரிஞ்சிச்சுன்னா புதுசாக வந்து பண்ணுறது ஈஸி தான். புரியல அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியாது, புதுசாக பண்ணுறதுக்கு தனியாக பார்த்தா தான் தெரியும். ஸோ நெட்டு ஸ்லோவாக இருக்கிறதுனால இங்கே வந்து இது ஸ்லோவாக இருக்குது. ஸோ இந்த டாட்ஸ் எல்லாம் வந்து நம்ம எத்தனை ஸ்லைடு போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மல்டிபிளாக டாட்ஸ் வந்துட்டே இருக்கும் டைனமிக்காக. ஸோ இதை கிளிக் பண்ணியும் போகலாம், இதை கிளிக் பண்ணியும் போகலாம், இதை கிளிக் பண்ணியும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்லைடரை நம்ம யூஸ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து மீடியாவிலேருந்து போட்ட இமேஜஸ் டைரெக்டாக. இது அந்த சோசியல் ஐக்கான் மூலமாக போட்டது எல்லாமே. ஃபேஸ்புக் அப்படிங்கிறது வந்துச்சா வரலையா? வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. இப்போ ஸ்லைடர் நம்ம எடிட் கொடுத்தோம் இல்லையா, அந்த எடிட் கொடுத்ததில் இங்கே இப்படி மேலே கொண்டு போனோம்னா இதை வந்து எடிட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கிடைக்கும். இப்போ டெக்ஸ்ட் இது மேலே கொண்டு போனால் இப்படி கிளிக் பண்ணோம்னா இங்கே தான் டெக்ஸ்ட் டைப் பண்ண போகிறோம். டெக்ஸ்ட் டைப் பண்ணிவிட்டு இதில் வந்து பக்கத்தில் இருக்கு இல்லையா அது ஸ்டைல்ஸு, இதை கிளிக் பண்ணி நமக்கு என்ன ஃபாண்ட் ஸ்டைல் வேணுமோ அந்த ஃபாண்ட் ஸ்டைல், அதான் ஃபேமிலிங்கிறது, அதை வச்சுட்டு என்ன கலர் வேணும், என்ன சைஸ் வேணும், அதோட வித்து ஃபாண்ட் வித்துன்னு அந்த போல்ட்னஸ் என்ன மாதிரி இருக்குது அது என்ன வேணும், இப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இங்கே வந்து செட் பண்ணி வச்சுக்க முடியும். பேக்ரவுண்ட் கலர் என்ன வேணும், இந்த பேக்ரவுண்ட் கலர் இருக்கு இல்லையா லைட்டாக, அந்த பேக்ரவுண்ட் கலரு என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதில் வந்து செட் பண்ணிடுறோம். செட் பண்ணிட்டு இங்கே அனிமேஷன் வேணுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த அனிமேஷன் போது முன்ன அனிமேஷன் கொடுத்தாங்க, இப்போ வந்து கோப்ரோன்னு போட்டாங்க. கோப்ரோன்னா காசு கட்டினா ஒரு அனிமேஷன் கொடுப்பேன். அந்த அனிமேஷனுக்கு டெக்ஸ்ட் வந்து லெஃப்ட்லேருந்து ரைட்டில் வரணுமா, மேலேருந்து கீழே வரணுமா அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து டெக்ஸ்ட் எடிட்டிங்காக. இப்போ நான் இதில் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும்னா இப்போ இருக்கிற லே லே கண்டென்ட்டில் போய் நியூ எம்பைரிங் போட்டு நான் வந்து இதை வந்து இங்கே இங்கே இது சேவ் பார்த்தோம்னா எடிட் ஆயிடுச்சா. இதுக்கப்புறம் இது சேவ் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், வைக்கும்போது சேவ் கொடுக்கும், சேவ் கொடுக்க சொல்லும். அப்போது நியூ எம்பைரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ இங்கே போய் பார்த்தோம்னா அது அப்படியே வந்துடும். இதுதான் இப்போ வந்துச்சா, இப்படி எடிட் பண்ணிக்கலாம். ஸோ டெக்ஸ்ட் எடிட் பண்ணுறதுக்கு வந்துடும். இதே மாதிரி தான் நம்ம இமேஜ் என்ன பண்ண போகிறோம், இமேஜ் எடிட் பண்ண போகிறோம். வெளியே கிளிக் பண்ணணும், டைப் பண்ணிட்டு வெளியே இந்த ஓரத்தில் கிளிக் பண்ணோம்னா இந்த சேவிங் ஆப்ஷன்ஸ் வந்து வரும். இப்போ இமேஜுக்கு அதே மாதிரி இப்படி இதை வந்து செலக்ட் பண்ணணும். இங்கேயே வந்து செலக்ட் பண்ணிட்டு நம்ம இங்கே ஏதாவது வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இதில் ஒன்றும் இல்லைங்கிறதுனால வச்சுக்கணும். இதுக்குள்ளே போய் நம்ம வந்து ஸ்டைல் கொடுத்து பேக்ரவுண்ட் இமேஜ் போடணும்னா போடலாம். பேக்ரவுண்ட் இமேஜ் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக் இங்கே ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து வரும். இல்லை பேக்ரவுண்ட் கலர் கொடுத்தாலும் வரும். இங்கே லாஸ்ட்டாக இருக்கக்கூடியது தான் பேஸ் இமேஜ், தெரியுதா? இந்த இமேஜ் தெரியும். இந்த இமேஜில் போய் நம்ம என்ன இந்த இமேஜ் எடிட் பண்ணோம்னா எடிட் பண்ணிக்கலாம். இது இப்படி இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த க்ரீன் தகுந்த மாதிரி மேலே கீழே நகர்த்த முடியும். நம்ம எப்படி வேணும் எந்த இடத்துல வேணும், மொத்தமாக ஒரு மூணு இமேஜ் சேர்ந்துருக்குது. அந்த மூணு இமேஜ் சேர்ந்ததில் வந்து சென்டர் பிளேஸில் வச்சு எடுத்துக்கிச்சு ரெண்டு பக்கமும். இல்லை எனக்கு அப்படி வேண்டாம், எனக்கு இந்த ரெண்டு இமேஜ் மட்டும் போதும் அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு இமேஜ் மட்டும் வச்சுக்கலாம்.
ம்.
இல்லை இந்த ரெண்டு இமேஜ் மட்டும் போதும்னா இந்த ரெண்டு இமேஜ் வச்சுக்கலாம். எது பெஸ்ட்டாக இருக்கும்போது ஒன்று இப்படி உட்காந்துருக்காங்க, ஒன்று இப்படி உட்காந்துருக்கும்போது நமக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும், இது ரெண்டும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ இது எப்படி வச்சிடறோம், வச்சிருக்கும்போது நம்மளுக்கு ஸ்லைடருக்குள்ளே இந்த கார்னர் வரைக்கும் இப்படி வச்சிடறோம். அதனால் கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி வச்சிங்கன்னா இதோட மிக்ஸ் ஆகும். வச்சுட்டு இதை வெளியே வந்து இப்படி கிளிக் பண்ணிட்டு சேவ் கொடுக்கும்போது இமேஜ் வந்துடும், அங்கே மாறிடும். சரியா? இதே இதில் போய் இந்த இமேஜ் இருக்கு இல்லையா, இந்த இமேஜை நாம் வந்து மாற்றணும்னு ஆசைப்பட்டா இங்கே இருக்கு இல்லையா, இது கிளிக் பண்ணணும்.
ம். ம்.
இது கிளிக் பண்ணிட்டு இப்படி இந்த ஹோட்டல் படம் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணால் இந்த மீடியா லைப்ரரி ஓப்பன் ஆகும்.
ம்.
ஓப்பன் ஆன உடனேவும் இதை நம்ம கிளிக் பண்ணி பார்க்கலாம்.
இமேஜ்
இல்லைன்னா இங்கே அப்லோட்ஸில் போய் ஸோ சிஸ்டத்தில் இமேஜ் இருந்தால் அந்த இமேஜை வந்து லோக்கல் சிஸ்டத்தை தூக்கி இதில் போட்டு அதுக்கப்புறமா அதை வந்து இங்கே வந்துடும்.
ம்.
வந்தோடனே மீடியா லைப்ரரி கொடுத்தோம்னா அங்கே மாறிடும்.
ம்.
ஸோ இதுதான் அந்த மாற்றுற விஷயம். ஸோ இருக்கக்கூடிய அந்த ஸ்லைடரை நான் மாற்ற வேணாம்னு சொல்லிட்டு விட்டுருக்கிறேன். இது கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். கிளிக் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக் இங்கே வந்து மாறிடும். நம்ம செஞ்சு பார்ப்போம். சேவ் கொடுத்தா விட்டா சரி. இப்போ இது இருக்கு இல்லையா, இப்போ எனக்கு இது வேணும் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிட்டேன். இது மாறிடுச்சா, இப்போ சேவ் கொடுத்தா வெளியே வந்துடுவேன், அவ்வளோதான். இப்படி இருக்கக்கூடியதில் நம்ம இங்கே ஹெட்டிங் டைட்டில் வைக்கணும்னா டைட்டில் வச்சுக்கலாம். டைட்டில் எனக்கு வேணும் அப்படின்னா இங்கே வந்துடும். அந்த டைட்டிலை மட்டும் தனியாக தூக்கி நம்ம இங்கே டைப் பண்ணி வச்சுக்கலாம். டைட்டில் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுக்கலாம், வச்சுக்க முடியும். இதே வந்து இங்கே இது என்னது டெக்ஸ்ட்னு இருக்குதா, இந்த டெக்ஸ்ட் நிறையா கசகசன்னு இருக்குதா, இதை போய் நம்ம டெக்ஸ்ட்டை வந்து நிறைய டெக்ஸ்ட் டைப் பண்ணி அதுக்கு ஏற்று எங்கே வேணுமோ அங்கே வச்சுக்கலாம். எனக்கு இங்கே வேணும் அப்படின்னா இங்கே வச்சுக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் நம்ம வந்து இதை நமக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணிக்க முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் இது ஆல்ரெடி இமேஜஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன், ஏதாவது பட்டன் வேணால் அந்த பட்டன் கிளிக் பண்ணிட்டு அந்த பட்டனுக்கு வச்சுட்டு பட்டனுக்கு லிங்க் வைக்கலாம்.
ம்.
இப்போ இது இருக்குது லேபிள் சொல்லும்போது ஸ்டைல், இந்த லிங்க் இருக்கு இல்லையா, இங்கே இந்த லிங்க் இருக்கா, இங்கே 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 கீழே இருக்குது.
ம். ம். இங்கே இருக்கு.
ஆ இதில் போய் நான் W W dot Google dot com அப்படின்னு சொல்லி வச்சோம்னா அந்த லிங்க் வந்து போகும்.
ம்.
இப்போ இந்த சைட்டுக்கே போகணும் அப்படின்னாலுமே நம்ம என்ன பண்ணணும், இந்த சைட் இருக்கு இல்லையா, பட்டனை வச்சுட்டு எனக்கு இந்த பட்டன் இங்கே வச்சிருக்கிறது மூலமாக இந்த பேஜுக்கு போகணும். அங்கே ஒரு இமேஜ் போடுறேன், அந்த இமேஜ் அபவுட் சம்மந்தமானது அப்படின்னா அந்த இமேஜை போட்டுட்டு இந்த லிங்க் இருக்குல்ல பட்டன் வச்சுட்டு அந்த லிங்க்கில் போய் இப்படி பேஸ்ட் பண்ணிட்டு நான் இங்கே சேவ் கொடுத்துட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பட்டன்லேருந்து லிங்க் உட்காந்துடும்.
ம்.
அப்போ ஸ்லைடர் ஓடும்போது அந்த பட்டன் கிளிக் பண்ணால் அந்த பேஜுக்கு வந்து போயிடும்.
ம். ம்.
அது மாதிரி செட் பண்ண முடியும். சரி, அதுக்கு தான் அந்த லிங்க். இதே வந்து நம்ம வந்து இந்த இமேஜுக்கே கூட லிங்க் வைக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்துருக்கும். அதுலேயும் போய் இதே மெத்தட் தான், சேம் மெத்தட். இப்போ பட்டன் வச்சாச்சு, இது லாஸ்ட்டாக இருக்குது இல்லையா, அதுன்னு இது
Row.
ஆ row Row ம் இதில் எத்தனை இந்த ரோ ரோ சம்மந்தமானதில் என்னென்ன வேணுங்கிறத அடுத்தடுத்த ரோ இருக்கு இல்லையா, அதில் என்ன வேணுங்கிறத இங்கே வந்து நம்ம பண்ண போகிறோம்.
Row. ம்.
அந்த ரோவில் வந்து பார்த்திங்கன்னா உனக்கு அது லிங்க்கு வரும். அதுக்குள்ளே வந்து நம்ம வச்சுன்னா வச்சுக்கலாம். பட்டன் வைக்கிறது ரெண்டு மூணு பட்டன் வைப்பாங்கல்ல, ரோ போட்டு ரெண்டு மூணு பட்டன் வைப்பாங்க வரிசையாக. அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி நம்ம லிங்க் வச்சு வைக்க முடியும். அப்புறம் இதில் எப்படி வேணும், அதோட பேக்ரவுண்ட் இமேஜ் என்ன வேணும், அதோட பேக்ரவுண்ட் கலர் என்ன வேணும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அனிமேஷன் மட்டும் இதில் வந்து ஆப்ஷன் நமக்கு கொடுக்கல. இப்போ நமக்கு இது வந்து எதுவும் சேவ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால அப்படியே வந்து வெளியே வர்றோம். அதுக்கு டேஷ்போர்டுங்கிறத இது கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி கேட்கும். நமக்கு சேவ் பண் ஒரு வேலையை செஞ்சுட்டு வெளியே போகும்போது எப்பவுமே டிஃபால்ட்டாக லீவாக கேன்சலான்னு கேட்கும். கேன்சல்னா நீ இங்கேயே இருக்க போகிறேன்னு அர்த்தம், சேவ் பண்ணிட்டு போகிறதுக்காக. லீவ் அப்படின்னா இதை விட்டுட்டு பரவாயில்ல, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் நான் ஒர்க் பண்ணதெல்லாம் தேவையான்னு வெளியே போகிறது. ஸோ நமக்கு வேண்டாங்கிற சமயத்தில் தாராளமாக என்ன பண்ணலாம், லீவ் விட்டு வெளியே வந்துடலாம்.
வெளியே வந்துடலாம்.
ஏன்னா டெஸ்ட் கொடுத்து பண்ணுறதுனால. இப்போ இமேஜ் வந்து போட்டது அப்படியே இருக்குதா? இப்போ இங்கே போய் பார்த்தோம்னா இமேஜஸ்ஸு ஹோம் பேஜில் நம்ம டெஸ்ட்டுக்காக போட்ட எதுவுமே இருக்காது. மற்றபடி ரியலாக போட்டது மட்டும் அப்படியே இருக்கும். ஏன்னா இங்கே ஃபைனலாக வந்து சேவ் கொடுக்கணும். இங்கே உள்ளே சேவ் கொடுத்தோம் இல்லையா, சேவ் கொடுத்துருக்கோம். இங்கே ஃபைனலாக சேவ் கொடுத்தா தான் நான் லாஸ்ட்டாக பண்ண சேஞ்சஸ் எல்லாமே இங்கே ஆகும். உங்களுக்கு ரேட் கொடுக்கும்போது சேவ் கண்டிஷனில் ஃபஸ்ட்டு எந்த இடத்துலனா இந்த இடத்துல வரும். இப்போ உடனே லோட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். லோட் ஆயிடுச்சு. ஆ இங்கே சேவ் கொடுக்கணும் ஃபைனலாக. இங்கே நான் முடிச்சுட்டு வரும்போது இங்கே ஒரு சேவ் வரும். அந்த சேவ் கொடுத்தா தான் உனக்கு ஃபுல் அண்ட் அப்ளை வந்து எல்லாமே இங்கே வந்து மாறும். அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக வந்து மாறாது. வந்துச்சா எப்படி வரிசையாக இருக்குது. நம்ம வந்து இதை வந்து ரெண்டு இமேஜாக நகர்த்தணும். நகர்த்தினதில் நான் வந்து ஃபுல்லாக சேவ் கொடுக்காதனால என்ன பண்ணல, அது இங்கே வரல. ஏன்னா லீவ் கொடுத்துட்டேன். லீவ் கொடுத்ததுனால அதில் எந்த மாற்றமும் நடக்கலை. ஸோ இதுதான் வந்து ஸ்லைடர் வந்து எடிட் பண்ணுறது. ஒரு ஸ்லைடர் இருக்கிறதுடைய ஸ்மார்ட் ஸ்லைடரை எடிட் பண்ணுறது. ஸ்மார்ட் ஸ்லைடர் இல்லை அப்படின்னா பிளக்கின்ஸில் போய் ஸ்மார்ட் ஸ்லைடரை இன்சர்ட் பண்ணணும், இன்ஸ்டால் இன்ஸ்டால் பண்ணணும்.
எத்தனை?
அந்த இன்ஸ்டால் பண்ணுற மெத்தடை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இருக்கிறத மட்டும் எடிட் பண்ணுறதுக்கு பார்த்துருக்குறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. நம்ம JobTalks சேனல்ஸ் இதில் வந்து இந்த மாதிரி சாஃப்ட்வேர் சம்மந்தமான விஷயங்கள் எல்லா வீடியோவுமே பாடங்களாக வரும். நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது வெப்சைட் டிசைன் பண்ணணும், வெப்சைட் வந்து உருவாக்கி உங்களுக்காக ஓனாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களோட உதவி தேவைன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அதற்கான கட்டண சேவையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான கட்டணத்தை கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வெப்சைட் செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆன்லைனில் வந்து வேர்ட்பிரஸ் சம்மந்தமான கோச்சிங் வேணும் அப்படின்னா நீங்கள் அதையும் நீங்கள் வந்து கூப்பிட்டு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஃபீஸுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஃபீஸை பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவே கோச்சிங் கொடுக்கப்படும். சரிங்களா? So Photoshop, CorelDRAW, Illustrator, Flash, ட்ரீம்வீவர், அதுக்கப்புறம் ஹெச்டிஎம்எல், சிஎஸ்எஸ், ஜாவாஸ்கிரிப்ட், அஜாக்ஸு, சரிங்களா, React, WordPress, open source concept mostly எல்லாமே வரும். இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக கோச்சிங் கொடுக்குறோம். அது சம்மந்தப்பட்ட வெப்சைட்டும் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நீங்கள் அதுக்கு தேவையான உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் சொன்னீங்கன்னா அந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸை வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். அதை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் திறம்பட செய்து கொடுக்க முடியும். தேவைப்படுபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.